தமிழ்நாட்டினுடைய இசைவை பெறாமல் அவர்கள் ஒரு செங்கல்லை கூட எடுத்து வைக்க முடியாது என்பதை ஆணித்தரமாக இந்த அவையில் நான் தெரிவிக்கிறேன். கர்நாடகத்திலே ஒரு அரசியல் நடத்துகிறார்கள். அது பிஜேபி இருந்த காலத்திலும் இதே தான் சொன்னார்கள், காங்கிரஸ் இருந்த காலத்திலும் இதே தான் சொல்கிறார்கள். ஏதோ அவர்கள் பணம் ஒதுக்கிறேன் சொன்னதாலோ அல்லது கட்டியே தீர்வோம் என்று வசனம் பேசுவதாலோ மேகதாதை கட்டிவிட முடியாது. காரணம், நம்முடைய இசைவு இல்லாமல் அதை எடுக்க முடியாது. அதை யாரும் தமிழ்நாட்டில் பிறந்த எவனும் அதற்கு ஒரு இசைவை தர மாட்டான், எந்த கட்சியாக இருந்தாலும். நீர்வளத்துறை அமைத்த பொழுது, ட்ரிபுனல் அமைத்த பொழுது அது ஒரு தீர்ப்பு கொடுத்தது. அந்த தீர்ப்பை எதிர்த்து எல்லாருக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம். சுப்ரீம் கோர்ட் அதன் மீது ஒரு தீர்ப்பு கொடுத்தது. அந்த தீர்ப்பு தான் இறுதியானது. அந்த தீர்ப்பு என்ன சொன்னது? சொன்னதை போல் இந்த நீர் ரெண்டு மாநிலங்களுக்கும் இடையில் இந்த தீர்ப்பை ஒட்டி நீர் பங்கிடுவதிலே பிரச்சனை ஏற்படுமானால் அதை பற்றி விவாதித்து அதற்கு பரிகாரம் காணுவதற்காகத்தான் அந்த சென்ட்ரல் வாட்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டி ஒன்றும் ட்ரிபுனல் இன்னொரு கமிட்டி ரெகுலேட்டர் கமிட்டி ஒன்றும் போட்டார்கள். ஆனால் நெடுநாட்களாக கமிட்டி போட்ட சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சே தவிர இந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டிக்கு ஒரு ஆணையத்துக்கு அந்த ஆணையத்துக்கு ஒரு தலைவரே போடலை, ரொம்ப நாள் போடல. இப்போ போட்டாங்க, நாங்கள் போட்டு போட்டோம். அப்புறம் மாண்புமிகு கிருஷ்ணர் சொன்னார், நாங்கள் போட்டோம், அப்போ எங்க காலம் வரலன்னு. உங்க காலத்துல இந்த பிரச்சனையே வரல. ஏன்னு கேட்டா ஆணையத்துக்கு தலைவரே இல்லை, அப்ப கூட்டமே நடக்கல. எங்களுடைய காலத்துல கூட்டங்கள் வந்திருக்கிறது. நான் சொல்லிடுறேன், நீ சொல்லுங்க, அப்புறம் சொல்லுங்க. ஆனா இப்ப இந்த கூட்டத்துக்காக பற்றி நான் சொல்லிடுறேன். இப்ப பிப்ரவரியில பிப்ரவரி ஒன்னாம் தேதி ஒரு ஆணையத்தின் கூட்டம் நடந்தது. இதுக்கு முன்னால ஒவ்வொரு முறையும் என்ன செய்வார்கள் என்றால், இந்த காவேரி மேகதாது பிரச்சனையை கொண்டு வருவார்கள், நாம் எதிர்ப்போம், பிறகு அதை விட்டு விடுவார்கள். ஒரு முறை என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இதை மற்ற இடங்களுக்கு கூட சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்வாயர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சாங்க. எல்லாம் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, டிபிஆர் சரியில்லைன்னு சொல்லி. ஆகியனால ஒவ்வொரு முறையும் கொண்டு வருவார்கள், நாங்கள் சொன்னா ஏற்றுக்கிட்டு போயிடுவாங்க. கடைசியில ஒரு முறை நானே மினிஸ்டர் கிட்ட எல்லாம் இது ரொம்ப தப்பு பண்றாங்கன்னு சொன்னப்போ, இனிமே காவேரி மேனேஜ் மேகதாது பிரச்சனை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணார். ஆனாலும் அவர்கள் விட்டு விடுவதில்லை. அது மாதிரி அந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி நடந்த கூட்டத்திலும் இந்த பிரச்சனை வந்தது. வந்த உடனே நம்முடைய நீர்வளத்துறை செக்ரட்டரி அங்க இருக்கார். அவர் சொன்னாரு, இந்த ஆரம்பத்திலே இதை எதிர்த்து இருக்கிறோம், ஆகையினால இது குறித்து நாங்க வழக்கு வேற தொடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகிய நாலு வழக்குகள் நாங்க ஏற்கனவே தொடுத்திருக்கோம். இது பேசக்கூடாது, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். ஆகியனால இந்த பிரச்சனையை பத்தி நீங்க இப்போ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் அந்த சென்ட்ரல் வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு இந்த பிரச்சனையை அன்னைக்கு விவாதத்துக்கு எடுத்துட்டாங்க. எடுத்து எடுத்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரையும் பேச விட்டாங்க. கர்நாடக உறுப்பினர் என்ன சொன்னாருன்னா, உச்ச நீதிமன்ற மன்றம் இந்த திட்டத்திற்கு எந்த தடையும் பிறக்கவில்லை, ஆகையால் இந்த திட்டம் பற்றி விவாதித்து முடிவெடுத்து சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அனுப்பி வைக்கலாம் அவர் சொன்னார். இந்த சென்ட்ரல் வாட்டர் கமிஷன்லேயே ஒருத்தர் ஒரு மெம்பர் அங்க இருக்கார், ஒன்றிய அரசினுடைய சார்பில் அவர் மெம்பரா இருக்கார். அவர் என்ன சொன்னாருன்னா, உச்ச நீதிமன்றத்திலிருந்து எந்த விதமான ஆணையும் நமக்கு இதுவரை கிடைக்கவில்லை, இங்கு திட்டத்தை ஆய்வு செய்ய இயலாது, ஆகையால் திட்ட அறிக்கையை சிடபிள்யூடிக்கு திருப்பி அனுப்பிவிடலாம். யாரு? கர்நாடகத்துக்காரர் எடுக்கலாம்னு சொன்னார். சென்ட்ரல் வாட்டர் கமிஷன்ல போன மெம்பர் சென்ட்ரல் வாட்டர் அவரு எடுக்கக்கூடாதுன்னு சொன்னார். கேரளா ஊரில் உறுப்பினர் என்ன சொன்னார்னா, இப்பொருள் விவாதத்துக்கு ஏற்றதல்ல என்றும் இது பன்மாநில நதிநீர் சம்பந்தப்பட்டதால் அதற்கேற்ப அமைப்பு தான் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்து இந்த மேகதாது திட்ட அறிக்கையை சிடபிள்யூடிக்கு திருப்பி அனுப்பிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனாலும் இப்ப நாம சொல்லிட்டோம், பாண்டிச்சேரி அதே மாதிரி சொல்லிட்டாங்க, கேரளா சொல்லிட்டாங்க, மத்திய சர்க்கார் சார்பில் இருக்கிறவரும் அதே கருத்தை சொல்லிட்டார். ஆக ஒரே ஒருத்தர் கர்நாடகம் மட்டும்தான் அதை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னார். ஆனால் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தார்களே ஒழிய எந்த விதமான ஓட்டெடுப்பும் நடக்கல, கருத்து மட்டும் தெரிவித்தாங்க. இந்த கருத்துக்களை எல்லாம் கேட்ட ஆணையத்தின் தலைவர் பெரும்பாலான உறுப்பினர்களின் கருத்துப்படி மேகதாது திட்டத்தை சிடபிள்யூடிசிக்கே திருப்பி அனுப்பிடலாம், எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா, வார்த்தைக்கு எடுத்துக்கூடாது ஆணைய தலைவரே சொல்லிட்டார். இவ்வளவு நடந்த பிறகும் எந்த ஆணை தலைவர் இதை திருப்பி அனுப்பலாம் என்று சொன்னாரோ அதே ஆணை தலைவர் அந்த கூட்டத்தின் மினிட்ஸை நமக்கு அனுப்புறார். என்ன நடந்ததுன்னு அனுப்புறார். அந்த மினிட்ஸ்ல என்ன எழுதுறாங்க, இங்கதான் தப்பு பண்றாங்க. அந்த மினிட்ஸில் மேகதாது திட்டத்தில் உள்ள பல்வேறு தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார அம்சங்களை பரிசீலித்து இந்த திட்டம் சாத்தியமா இல்லையா என்று முடிவெடுக்கவும் மற்றும் மேல் நடவடிக்கைக்காகவும் சிடபிள்யூசிக்கு அனுப்ப உள்ளதாக குறிப்பிட்டார்.
இவர் மட்டும் ஏற்றுக்கிட்டு அனுப்பலான்னு எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் மினிட்ஸ் அங்க எடுத்த முடிவு வேற, மினிட்ஸ்ல வந்த முடிவு வேற. இந்த மினிட்ஸ் வந்த உடனே நாம் உடனே அதை எதிர்த்து அவர்களுக்கு உடனே தந்தி கொடுத்துட்டோம், சேர்மேனுக்கு லெட்டர் இட்டோம். நாம் அதை பற்றி நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம், கோர்ட்டுக்கும் போக போறோம். ஆக இது மட்டும் இல்லாம மற்ற நாம வந்து ஜல்சக்தி அமைச்சகம், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், சிடபிள்யூடி சேர்மன் ஆகியோருக்கு நம்முடைய செக்ரட்டரி கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த திட்டம் தொடர்பான வழக்குகள் நிலுவையில் உள்ளதையும், இத்திட்டம் உச்ச நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்படாத திட்டம் என்பதையும், இம்மாநில நதிநீர் திட்டத்துக்கு படுகைக்கு பன்ம பன்மாநில நதிநீர் திட்ட திட்டத்திற்கு படுகை மாநிலங்களிலிருந்து கர்நாடக அரசு இசைவினை பெறவில்லை என்பதையும் குறிப்பிட்டு நாம் கடிதங்கள் எழுதியிருக்கிறோம். ஒன்றை வைத்துக் கொள்ள வேண்டும், யார் இவர்களுக்கு சிடபிள்யூடிக்கு அனுப்பி விடுவதாலேயே கூட இது திட்டம் நிறைவேற முடியாது. பிறகு அவர்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல பர்மிஷன் வாங்கணும், அதற்கு பிறகு என்வாயர்மெண்ட்ல வாங்கணும். இவ்வளவு வாங்கினாலும் கூட அந்த தமிழ்நாட்டினுடைய இசைவை பெறாமல் அவர்கள் ஒரு செங்கல்லை கூட எடுத்து வைக்க முடியாது என்பதை ஆணித்தரமாக இந்த அவையில் நான் தெரிவிக்கிறேன். ஆனால் கர்நாடகத்திலே ஒரு அரசியல் நடத்துகிறார்கள். அது பிஜேபி இருந்த காலத்திலும் இதே தான் சொன்னார்கள், காங்கிரஸ் இருந்த காலத்திலும் இதே தான் சொல்கிறார்கள். எப்பொழுது வந்திருக்கிற கட்சிக்கு யார் வந்தாலும் அவர்களுக்கு எடுத்த உடனே இது செல்வதுதான். எனக்கு ச சித்தராமையா அவர்கள் எனக்கு மிக வேண்டியவர் தான். அவர் முதல்ல தேவகவுடாவோட இருந்தார். அப்பவே வந்து அவரோடு சேர்ந்துகிட்டு இந்த மேகதாதுக்கு பேசுற நபர் தான். ஆகையினால் அந்த உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவகுமார் அவருடைய தொகுதி இது, அவர் இன்னும் வேகமா பேசுறார். எனவே ஒன்றை நான் தெளிவாக சொல்லுகிறேன், ஏதோ அவர்கள் பணம் ஒதுக்கிறேன் சொன்னதாலோ அல்லது கட்டிய தீர்வோம் என்று வசனம் பேசுவதாலோ மேகதாதை கட்டிவிட முடியாது. காரணம், நம்முடைய இசைவு இல்லாமல் அதை எடுக்க முடியாது. அதை யாரும் தமிழ்நாட்டில் பிறந்த எவனும் அதற்கு ஒரு இசைவை தர மாட்டான், எந்த கட்சியாக இருந்தாலும். எனவே அஞ்சே தேவையில்லை. நம்முடைய அம்மையார் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு அலைன்ஸ் இருக்க ஏன் பேசக்கூடாதா? பேசக்கூடாதுன்றதுதான் திட்டம். காரணம், பேசி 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 நாங்க அலுத்து போய் தான் நாங்க இந்த ட்ரிபுனலையே நாங்க கொண்டு வந்தோம். இப்போ ஒண்ணும் வேணாம், இந்த மார்க்கண்டேயன் தகராறு நாங்க போட்டோம், சுப்ரீம் கோர்ட் சொன்னா எதுக்கு பேசுறீங்க, நீங்க ஒரு ட்ரிபுனல் போட்டுங்கன்னா உடனே அதை கெடுக்கிறதுக்கு போய் மறுபடியும் ஒரு பெட்டியும் போட்டுருக்காங்க. இல்ல இல்ல நாங்க புதுசா வந்திருக்கோம், அவங்க புதுசா வந்திருக்காங்க, நாங்க பேசிக்கிறோம் தான் மறுபடியும் போட்டுருக்காங்க. அதை எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். எனவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் உங்களுக்கு எவ்வளவு இதில் அக்கறையும் ஆர்வமும் வேகம் இருக்கிறதோ அதே வேகம், அதே அக்கறை, அதே உணர்வு எங்களுக்கு உண்டு.